இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். செழியன் குடித்து வந்ததற்கான காரணத்தை கேட்க நம்ம எல்லாரையுமே வழி நடத்திக்கிட்டு இருந்தது தாத்தா, அவரும் இப்போ இல்லை, எழில் வெளியே போயிட்டான். இந்த குடும்பத்துக்காக இருக்கிற ஒரே ஆம்பளை நான் தான், எனக்கு இப்படி பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி டென்ஷனாக இருந்தது என்று சொல்ல, அப்படின்னா அப்படி ஒரு டென்ஷனே உனக்கு வேணாம், உன் தலைமையில் எந்த பாரத்தையும் நாங்கள் வைக்க மாட்டோம், நீ ஜெனியையும் குழந்தையையும் மட்டும் பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு இந்த குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு நாம் பாட்டி இருக்கோம் என்று சொல்லி விடுகிறார். இன்னொரு தடவை இது மாதிரி காரணத்தை சொல்லிக்கிட்டு நிற்காத, தோளுக்கு மேலே வளர்ந்த பையன்னு கூட பார்க்க மாட்டேன், பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன் என்று வார்னிங் கொடுக்குறார். மறுபக்கம் அந்த இனியா வந்து ரிசல்ட்டுக்காக வெளியே காத்து கொண்டிருக்க அவரது தோழி உள்ளே போகலாம் என்று வா கட்டாயமாக வந்து கூட்டிச் செல்கிறார். எனக்கு ஆசையெல்லாம் இருக்குது, ஆனால் நம்பிக்கை இல்லை என்று இனியா சொல்ல, நீ நல்லா தாண்டி ஆடி இருக்கா வா அப்படின்னு சொல்லி தோழி கூட்டிட்டு போகிறா. முதல்ல வந்து 4 பேரையும் வந்து ஜட்ஜஸ் வந்து கூப்பிட இனியா என்னோட பேர் இருக்காது என்று வருத்தப்பட்டு வெளியே நடந்து செல்கிறார். அதே நேரம் பார்த்து இதுவரைக்கும் வந்து கூப்பிட்டதெல்லாம் மற்ற காலேஜு, ஆனால் ஐந்தாவதாக கூப்பிட போவது இந்த காலேஜ் நபர் என்று சொல்கின்றார்கள். இனியா என்று பெயரை சொன்னவுடன் இனியா ஒன்றும் புரியாமல் கண்கலங்கி நிற்கிறார். நண்பர்கள் மற்றும் காலேஜில் இருப்பவர்கள் அனைவரும் வந்து இனியா என உற்சாகப்படுத்த அவர் சந்தோஷ மேடையில் வந்து ஏறி நன்றி சொல்கிறார். பாக்கிய ரெஸ்டாரண்ட்டில் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்க அங்கு வந்து செல்வி ஊர் கதைகளை வந்து பேசி கொண்டிருக்க பாக்கியா எங்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க, உள்ள வேலை பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்க எங்கள் செப் பண்ண விடுறாரு. உள்ளே இருக்கிறவங்களே அவர் செய்கிறது வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் நின்றுட்டு இருக்காங்க, உதவி கேட்டால் நானே பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு. நீயே வந்து உள்ளே பாரு என்று செல்வி கூப்பிட அதற்கு வந்து அந்த செப் வெளியே வந்து ரசமலாய் செய்திருக்கேன் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்கிறார். பாக்கியா வந்து டேஸ்ட் பண்ண செல்விக்கு எனக்கும் கொடுக்க என்று கேட்கிறார். செல்வி வந்து சூப்பராக இருக்குது சார் என்று சொல்ல, நீங்கள் எதுவுமே சொல்லலையே மேடம் என்று பாக்கியாவிடம் கேட்கிறார். நானும் ரசமலாய் செய்வேன், ஆனால் நான் செய்கிறப்போ இல்லாத ஒரு ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்ல, என்ன சேர்த்திருக்கீங்கன்னு கேட்கிறார். ஆனால் அதை மட்டும் கேட்காதீங்க, அது என்னோட சீக்ரெட் என்று சொல்கிறார். அதே நேரம் பார்த்து பழனிசாமி உள்ளே வர இவர் தான் அந்த புதுசாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிற செப் என்று அறிமுகம் செய்து வைக்கிறார். பிறகு வந்து செல்வியிடம் நீ போய் ரசமலாய் எடுத்து கொண்டு வந்து கொடு, டேஸ்ட் பண்ணட்டும் என்று சொல்கிறார். பழனிசாமி வந்து டேஸ்ட் பண்ணி செம சூப்பராக இருக்கு மேடம் என்று சொல்ல, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறாரு, எனக்கே வேலை கம்மியாச்சுன்னா பாருங்களேன் என்று சொல்கிறார். எல்லா வேலைக்கும் வந்தால் புதுசில் அப்படித்தான் இருப்பாங்க, இருந்தாலும் ஒரு கண்ணு வச்சுக்கோ என்று அட்வைஸ் கொடுக்கிறார். பிறகு இனியா வீட்டில் அனைவரும் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்க இனியா எதையோ யோசித்து கொண்டிருக்கிறார். இனியா இந்த வீட்டில் டான்ஸ் விஷயத்தை சொல்ல குடும்பத்தில் இருப்பவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள், பாக்கியா ஈஸ்வரி எடுக்க போகும் முடிவு என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த எபிசோட் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.